திருவள்ளூர் மாவட்டம் இரா.கி. பேட்டை வட்டம் S.V. G. புரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருட்சாய் வெற்றி வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் முத்தமிழ் இலக்கிய மன்ற திறப்பு விழா நேற்று பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் முதல்வர் எஸ் ஆர் மூர்த்தி அவர்கள் தலைமை வகித்தார். இந்நிகழ்வில் பள்ளியின் தாளாளர் ஏ எம் நரசிம்ம பாரதி அவர்கள் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு முத்தமிழ் இலக்கிய மன்றத்தினை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பள்ளியின் செயலாளர் என் சிவஞானம், பள்ளியின் இயக்குநர்கள் சிவசக்தி எம் குப்பன், எஸ் எம் திருவேங்கடம் மற்றும் பள்ளியின் இணை இயக்குனர் எம் நரசிம்மன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இரா.கி. பேட்டை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் கோ சுந்தர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வினை பள்ளியின் தமிழ்துறை ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களின் தமிழ் திறன் சார்ந்த நிகழ்ச்சிகளும் கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாணவர்களையும் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த ஆசிரியர்களையும் பள்ளியின் தாளாளர் அவர்கள் வெகுவாக பாராட்டினர்.